வணக்கம், என் பெயர் Thamizharasan. கடலூர் மாவட்டம் புவனகிரி வட்டம் நெல்லிக்கொல்லை என்ற கிராமத்தில் நேற்று பெய்த கனமழையில் இயந்திர நடவில் நடவு செய்த நெற்பயிர்கள் மூழ்கி அழுகும் நிலைக்கு உள்ளாகி இருக்கிறது. இது என்னுடைய கோரிக்கை. இது கடலூர் மாவட்டம் திரு ஆட்சியர் அவர்களுக்கு எனது கோரிக்கை. எனது கோரிக்கை என்னவென்றால், இப்பொழுது இந்த வாய்க்காலானது நடுவில் வாய்க்காலே இல்லை. இப்படி இருக்கும்போது இந்த வாய்க்கால் குறுக்கு ரோடு என்ற பெரிய வாய்க்காலில் போய் சேரும். இப்போ இந்த வாய்க்காலே இல்லை. இந்த வாய்க்காலே இல்லைங்கும் போது நமக்கு இங்கே நீர்த்தேக்கங்கள் ஆயிருக்கு. இப்போ நடவு செய்த வயல் இப்படி இருக்குது, தண்ணி மூழ்கி போய் இந்த அளவு இருக்குது. இப்போ இந்த நடவு செய்த வயலில் தண்ணி தேங்குறதுனால நமக்கு நாற்றுகள் அழுகி போகுது. இதனால இதற்கான முதலீடு செய்த பணம் வேஸ்டானது. அதுக்காக நான் என்ன சொல்ல வேண்டும் என்றால், இந்த வாய்க்காலை சீரமைத்து கொடுக்குமாறு கடலூர் ஆட்சியர் திரு சிபி ஆதித்ய செந்தில்குமார் அவர்களுக்கு எனது வேண்டுகோளை தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் முதலில் வாய்க்கால் இருந்தது. இதில் சாலத்தை போட்டு சிமெண்ட் சாலம் அமைத்து இந்த வாய்க்காலை மூடிவிட்டார்கள். இப்போது அந்த சிமெண்ட் சாலத்தில் மணல்கள் அடைப்பு ஏற்பட்டு அதில் பராமரிப்பு இல்லாத காரணத்தால் அது நீர் செல்ல முடியவில்லை. அதனால் வாய்க்கால் ஃபுல்லாக தண்ணி வர்ற மழை பெய்கிற தண்ணி எல்லாம் வயலே தேங்கி நாற்றுகள் அழுவி விடுகிறது. இதனால் இந்த வாய்க்காலை சீரமைத்து தருமாறு மிக்க தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.